ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு உருளைக்கிழங்கு மசாலா தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை இது கூட ஆக்கி, அதாவது பொன்னிறமாக வறுக்கிற வரைக்கும் வணக்கிற வரைக்கும் நீங்கள் அதை வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதாவது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து இது கூட நான் சேர்த்துருக்கேன். இதுவும் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வணக்கி விட்டுக்கோங்க. நான் தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நான் ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட நீங்கள் சேர்த்துட்டு நல்லா அது மசிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் வணக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா மசிகிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு வந்து இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தனியா பொடி, கொரியாண்டர் பொடி வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அதாவது மிளகாய் பொடி வந்து இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதாவது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அது கூட சிக்கன் மசாலா பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சிக்கன் மசாலா பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து கரம் மசாலா பொடி கூட ஒரு ஸ்பூனு நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கணும். அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கிளறும் போது அடுப்பில் சிம்மில் வச்சு நீங்கள் ஒரு ஒன் மினிட்ஸ் ஒரு தடவை வந்து நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அது வணங்கிக்கிட்டு இருக்கிறதுல நான் வந்து மூணு உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்து நல்லா மசிச்சு அதையும் இது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கிறேன். இது வந்து நல்லா வணக்கிக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து இதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டு நீங்கள் வந்து சைடிஷாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரசம், பருப்பு குழம்புக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.